மாடிப்படி எந்த மூலையில் இருக்க வேண்டும், எந்த பகுதியில் இருக்கக்கூடாது அப்படின்றதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், முழுமையாக தெரியும். Bangalore வாஸ்து அன்பர்கள் அனைவருக்கும் சிவசரவணனின் அன்பான வணக்கங்கள். ஸோ மாடிப்படி எந்த பகுதியில் இருக்கணும், எந்த பகுதியில் இருக்கக்கூடாது, அந்த வகையில் ஃபஸ்ட்டு வந்து இருக்கக்கூடாதுங்கிறது முதல் எடுத்துக்குவோம். ஹண்ட்ரட் பர்சன்ட் மஸ்ட் இருக்கக்கூடாதுங்கிறது northeast ஈசான மூலை, வடகிழக்கு மூலை, northeast கார்னர் ஜல மூலை. இது கர்நாடகா ஃபுல்லாக இருக்கிறதுல வந்து பெரும்பகுதி வந்து பூஜை அறையுடன் கூடிய வீடு கட்டுவது சிறப்பு. அடியே நிறைய தடவை பார்த்துருக்குறேன், அங்கே வந்து நிறைய வீடுகள் போய் பார்த்துருக்குறேன். அந்த வகையில் பூஜை அறையோடு இருக்கு. ஸோ அது வந்து ஈசானம் சார்ந்தும் கன்னி சார்ந்தும் பூஜை அறை இருக்கும். அந்த பகுதியில் நீங்க மாடிப்படி அமைக்க கூடாது. Don't provide the staircase. மாடிப்படி ஈசான மூலை north east corner and south west corner கன்னி மூலையில் மாடிப்படி இல்லாமல் பார்த்துக்கோங்க. இந்த சேனலில் அடுத்தடுத்த உங்களுக்கு தகவல் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ உங்களுக்கு வரைபடம் தேவைப்பட்டாலும் அல்லது வரைபடம் திருத்தம் தேவைப்பட்டாலும் கீழே இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. வணக்கம். மாடிப்படி எந்த மூலையில் இருக்க வேண்டும், எந்த பகுதியில் இருக்கக்கூடாது அப்படின்றதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், முழுமையாக தெரியும். Bangalore வாஸ்து அன்பர்கள் அனைவருக்கும் சிவசரவணனின் அன்பான வணக்கங்கள். ஸோ மாடிப்படி எந்த பகுதியில் இருக்கணும், எந்த பகுதியில் இருக்கக்கூடாது, அந்த வகையில் ஃபஸ்ட்டு வந்து இருக்கக்கூடாதுங்கிறது முதல் எடுத்துக்குவோம். ஹண்ட்ரட் பர்சன்ட் மஸ்ட் இருக்கக்கூடாதுங்கிறது northeast ஈசான மூலை, வடகிழக்கு மூலை, northeast கார்னர் ஜல மூலை. இது கர்நாடகா ஃபுல்லாக இருக்கிறதுல வந்து பெரும்பகுதி வந்து பூஜை அறையுடன் கூடிய வீடு கட்டுவது சிறப்பு. அடியே நிறைய தடவை பார்த்துருக்குறேன், அங்கே வந்து நிறைய வீடுகள் போய் பார்த்துருக்குறேன். அந்த வகையில் பூஜை அறையோடு இருக்கு. ஸோ அது வந்து ஈசானம் சார்ந்தும் கன்னி சார்ந்தும் பூஜை அறை இருக்கும். அந்த பகுதியில் நீங்க மாடிப்படி அமைக்க கூடாது. Don't provide the staircase. மாடிப்படி ஈசான மூலை north east corner and south west corner கன்னி மூலையில் மாடிப்படி இல்லாமல் பார்த்துக்கோங்க. இந்த சேனலில் அடுத்தடுத்த உங்களுக்கு தகவல் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ உங்களுக்கு வரைபடம் தேவைப்பட்டாலும் அல்லது வரைபடம் திருத்தம் தேவைப்பட்டாலும் கீழே இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. வணக்கம்.